ஹாய்ங்க, இன்றைக்கி தயிரை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு பூரி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கோதுமை மாவு, ராகி மாவு அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. ரவை வச்சு தான் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ ஒரு கப் அளவுக்கு புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. ஸோ புளிப்பான தயிர் இருந்தது அப்படின்னா அந்த புளிப்பு ஸ்மெல் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கப் தயிர் எடுத்திங்க அப்படின்னா முக்கால் கப் இல்லாட்டி அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க, வெள்ளை ரவை. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து இடியாப்ப மாவு, அரிசி மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. அந்த ரவை தயிரில் நல்லா நல்லா ஊறி நல்லா டபுளாகி வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரவை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம சப்பாத்திக்கு மாவு தேய்ப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் ரவுண்டு, ஸ்கொயரு, ட்ரையாங்கிள் இந்த மாதிரி நிறையா ஷேப்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் கட் பண்ணி அழகாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான பூரி ரெடி ஆயிரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். ஸோ நான் எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கினஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா. ஸோ நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு செய்யும்போது எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. எப்போவுமே ஒரே மாதிரி பூரி சப்பாத்தியெல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் தயிர் பூரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம தயிர் தயிரும் ரவையும் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி செஞ்சோமா அப்படின்றதே தெரியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், இதை வந்து ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடக்கூடாது, ஏன்னா பிஞ்சு போயிடும். அதுவும் இல்லாமல் இது வந்து நம்ம ரவையும் தயிர் மட்டும் தானே சேர்த்திருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்காது. அண்ட் அதே சமயம் இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நல்லா போட்டு திரட்டி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இதுக்கு சைடிஷ் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா புதினா சட்னி, புதினா, மிளகாய், இஞ்சி. மிளகாய் வந்து பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. இஞ்சி, பூண்டு இதை மட்டும் சேர்த்தி பச்சையாக அரைச்சிக்கோங்க. இது கூட ஒரு வெங்காயம் சேர்த்திக்கோங்க. சேர்த்து அரைச்சி தொட்டு சாப்பிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த சட்னியோட ரெசிபி வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா அப்படியே புஃபி வருது பார்த்திங்களா, அவ்வளோதான். இது வந்து லோ ஃப்ளேமில் தான் பண்ணணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்க அப்படின்னா இமீடியட்டாக கருப்பாயிரும். லைக் கருப்பு அப்படின்றது வந்து என்னென்னா நல்லா கருகின மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் தயிர் பூரி கிடச்சிரும். இதை நீங்கள் குட்டி குட்டியாக செஞ்சு நம்ம பானிபூரி செய்வோம் இல்லையா, ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக கூட நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். பார்த்திங்களா, கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காமல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பாராட்டு மழை தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஸோ அவ்வளோதான், சூப்பரான தயிர் பூரி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் எந்த மாதிரியான பூரியெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ தான் வெரைட்டி வெரைட்டியாக பூரிஸில் இருக்குது. முருங்கைக்கீரை, கற்பூரவள்ளி, கருவேப்பிலை, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் பூரி இருக்குது. பட் அது எல்லாத்தையும் விட ஒரு டைம் இந்த தயிர் பூரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரட் லிஸ்ட்டில் இந்த தயிர் பூரி தான் இருக்கும். ஸோ வாங்க இப்போ போய் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதை உள்ளே நல்லா சாஃப்டாக, வெளியில் நல்லா அப்படியே கிறிஸ்பினஸோடு சூப்பராக இருக்கும். அண்ட் இதை நம்ம யூஸ்வலாக குருமா கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நான் சொன்ன அந்த மின்ட் சட்னி அதுதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஆயில் குடிக்கும் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வேணாம். நான் டிஷ்யூவில் தான் வைக்கிறேன் பாருங்கள். ஆயிலே ஒட்டலை, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். அதாவது எண்ணெய் வந்து ரொம்பலாம் இழுக்காது, நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக வெளியில் அப்படியே கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ நான் சொல்கிறத விட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.